Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்லேயே அவர் வந்து மறைமுகமாக ஸ்கூல் பசங்க முன்னாடி அரசியல் பேசியிருக்கிறாரு. குறிப்பாக அம்பேத்கர், kamarajar, பெரியார் போன்றவர்களை வந்து பசங்க படிக்கணும், பள்ளி மாணவர்கள் வந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்திருந்தார். ஸோ அவர் அந்த கருத்து ஒன்று தெரிவித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா, ஓகே, இவர் அரசியலுக்கு ஒருவேளை வந்தால் இந்த கருத்து தான் அவருக்கு இருக்கும், இந்த சித்தாந்தம் தான் இருக்கும், இந்த கொள்கை தான் இருக்கும் அப்படின்றத அந்த மூணு பேர் பேர் அவரை லிஸ்ட் பண்ணதை வச்சே எல்லாரும் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதுக்குள்ளேயே வந்து நிறைய முரண் இருக்குது அப்படின்றதும் ஒரு தரப்பினர் சொன்னாங்க. அதாவது பெரியார் வந்து காமராஜரை எதிர்த்தார், அம்பேத்கர் மீதும் பல விமர்சனங்களை வைத்திருக்கிறார். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்னுக்கு பின் முரணான வரலாற்று கதாநாயகர்களை எடுத்து மாணவர்கள் படிக்க வேண்டும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரா, இல்லை பெரியார் காமராஜரை பற்றி என்ன சொல்லணுன்றத என்ன சொன்னார் அப்படின்றத படிக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரா, இல்லை பெரியாரின் காமராஜரின் கருத்துக்களை தனித்தனியாக படிக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரான்ற அளவுக்கு ஒரு பெரிய விவாதங்கள் நடந்தது அப்படின்றத பார்க்குறோம். பட் விஜய் அவர்கள் பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நான் கட்சி ஆரம்பிக்கப் போகிறேன், ஆனால் அது கிட்டத்தட்ட திராவிட அரசியல் போல தான் இருக்கும் அப்படின்றத பல கருத்துக்கள் மூலமாக பூடகமாக தெரிவித்திருக்கிறார். உதாரணமாக திராவிட கட்சிகள் அதை ஃபாலோ பண்ணுற ஒன்றிய அரசு அப்படின்ற வார்த்தையை விஜய் அவர்களும் பயன்படுத்தியிருக்கிறார். திருவள்ளுவருக்கு காவி கலர் பூசுவதா இல்லை வெள்ளை கலர் போ போடுவதா அப்படின்றது தெரியாமல் அது ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வெங்கல சிலையை வந்து திருவள்ளுவர் ஃபோட்டோ வந்து வச்சுருக்காங்க, வெங்கல உருவத்தில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்கிறார் விஜய் அவர்கள் அப்படின்றத வந்து பார்க்குறோம். பட் விஜய் அவர்கள் தான் சொன்ன கருத்தையே கொஞ்சம் ஃபாலோ பண்ணாமல் லாஜிக் மீறி போகிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. காரணம் என்னென்னா, பல விஷயங்களுக்கு, தேவையான விஷயங்களுக்கு, தேவையில்லாத விஷயங்களுக்கு லெட்டர் பேட் மூலமாக தொடர்ந்து அறிக்கை கொடுத்திருந்தது தான் விஜய் அவர்கள். சிஏஏ ஆகட்டும், அம்பேத்கர் பிறந்தநாள் ஆகட்டும், மகளிர் தினமாகட்டும், அந்த மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியத்துவமே இல்லாத பல விஷயங்களுக்கு வந்து கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார். பட் முக்கியமாக தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய இறைவனின் வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய kamarajar அவர்களுடைய பிறந்தநாள் அனுசரிக்கப்பட்ட போது அதற்கு விஜய் அவர்கள் எந்த விதமான பதிவும் பதிவிடவில்லை அப்படின்றது தான் ஆச்சரியமாக இருந்தது. பெரும் தலைவர்கள் பிறந்தநாள் என்பது எல்லா த அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் அவர்களை பற்றிய நினைவுகளையும் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிடுறது வந்து வழக்கமாக இருக்கிறது. பட் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் பிறந்தநாளுக்கு அவர் தெரிவிச்சிருந்தார், அவருடைய சேவைகளை நினைவு கூறுவதாக அவர் தெரிவிச்சிருந்தார். பட் அம்பேத்கரை பற்றி படியுங்கள், பெரியாரை பற்றி படியுங்கள், காமராஜரை பற்றி படியுங்கள் அப்படின்னு சொல்லும்போது காமராஜரை பற்றி விஜய் அவர்கள் ஒரு பதிவே போடாதது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. குறிப்பாக தமிழகம் இந்த அளவுக்கு மற்ற மாநிலங்களோடு முன்னேறி இருக்குது அப்படின்றது காரணம் என்னென்னா, கல்வியில் தமிழகம் ஒரு தன்னிறைவான பொசிஷனை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் முக்கியம். அதற்கான அடித்தளத்தையும் விதையையும் போட்டது வந்து kamarajar அவர்கள் தான். kamarajar அவர்கள் இல்லாமல் தமிழக வரலாற்றை வந்து தொடங்கவே முடியாது அப்படின்றது தான் நிதர்சனம். அப்படியாப்பட்ட காமராஜரை பிறந்த நாளில் விஜய் அவர்கள் நினைவு கூறவில்லையா அப்படின்ற ஒரு கொஷின் வந்து அரைஸ் ஆகிறது தடுக்க முடியல. பொதுவாகவே திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரெடிட்டையுமே வந்து திமுக அதிமுக மேலே தான் எழுதணும்னு நினைப்பாங்க. பட் அதற்கு அனைத்து விஷயத்திற்கும் ஒரு தடையாக இருப்பது வந்து பார்த்திங்கன்னா kamarajar தான். திராவிட கட்சிகளின் ஆட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தமிழகம் வந்து பலவிதமான ரெவல்யூஷன்ஸை வந்து நடத்தியிருக்குது அப்படின்றதுக்கு kamarajar அவர்களுடைய ஆட்சி தான் உதாரணமாக இருக்கிறது. ஸோ அந்த திராவிடம் தான் எல்லாத்தையும் பண்ணுச்சு அப்படின்ற கிளைம் எடுக்க முடியாமல் இருக்கிற ஒரே தலைவர் வந்து kamarajar அவர்கள் தான். ஸோ அவரையும் புறக்கணித்து முழுமையாக தன்னை ஒரு திராவிட அரசியல்வாதியாக களமிறக்குகிறாரோ vijay அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. ஆயிரம் சொன்னாலும் kamarajar அவர்களை நினைவு கூறாமல் விட்டது வந்து vijay அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ அடுத்தது இங்கே என்ன கொஷின் ரைஸ் ஆகுதுன்னா, ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் காமராஜரை படியுங்கள், அண்ணாவை படியுங்கள், பெரியாரை படியுங்கள்னு டைலாக் அடிக்கிறார் vijay அவர்கள். பட் தானே அவங்களெல்லாம் படிச்சிருக்கிறாரா அப்படின்ற கொஷினை வந்து நிறைய பேர் சமூக வலைத்தளங்களில் எழுப்புறாங்க. அதாவது நீங்கள் இந்த பெருந்தலைவர்களை பற்றி படித்திருந்தால் உண்மையிலே அந்த தலைவர்கள் மீதான அக்கறையும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இருந்திருக்கும். அவர்களுடைய பிறந்த நாளில் ஒரு பதிவிட வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு வந்திருக்கும். பட் அந்த தலைவர்கள் என்ன கருத்து சொன்னாங்க, என்ன பேசியிருக்கிறாங்க, யார் அவங்கன்றதெல்லாம் கூட நடிகரான vijay அவர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதனால தான் சும்மா சோஷியல் மீடியாவில் பேசுறதை வச்சு kamarajar, அண்ணா, பெரியார், அம்பேத்கர்னு பேரை சொல்லிட்டாரு. பட் உண்மையிலே அவங்கள பற்றி எதுவுமே தெரியாததால் தான் சைலண்ட்டாக இருக்கார் அப்படின்ற அளவுக்கு சோஷியல் மீடியாவில் கிண்டல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பட் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் கணக்குகள் வேறு, தலைவர்களை நினைவு கொள்வது வேறு அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. இதற்கு நாம் என்ன காரணம் சொன்னாலும் அது சாட்டிஸ்ஃபை ஆக முடிய மாட்டேங்குது அப்படின்னு தான். vijay அவர்களுடைய ரசிகர்கள்கிட்ட இதை பற்றி நாங்கள் பேசும்போது எங்கள் vijay அண்ணா தான் வாழும் kamarajar அப்படின்ற அளவுக்கு அவங்க சில வார்த்தைகளை சொல்கிறாங்க. அதாவது kamarajar பிறந்தநாள் அன்று அவரை நினைவு கூறவில்லை என்றாலும் அவருடைய சேவைகளை, அதாவது கல்வி தொடர்பான சேவைகளை தொடர்ந்து vijay அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். நோட் புக் கொடுத்துருக்கிறாரு. இப்போது ஸ்கூல் பசங்க முன்னாடி அரசியல் பேசின ஈவெண்ட் கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து டுவெல்த்து பசங்களை வந்து நல்ல மார்க்ஸ் வாங்கினா டாப் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டில் தேர்டு டாப் த்ரீ மார்க்ஸ் வாங்கினவங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தது தான் அந்த ஃபங்க்ஷன். ஸோ கல்வியை பொறுத்த வரைக்கும் vijay அவர்கள் மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். கல்வியில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவர். அண்ட் கல்வியில் ஒரு ஹிண்டரன்ஸாக இருக்கிற நீட் எக்ஸாமையும் எதிர்த்திருக்கிறாரு. ஸோ கல்வியை பொறுத்த வரைக்கும் vijay அவர்களுடைய பட்டியலில் மிக மிக முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடியது கல்வி தொடர்பான விஷயங்கள் தான். தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலேயே கல்வி மிகப்பெரிய இம்பேக்டாக இருக்கும் அப்படின்னு தான் vijay வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் எலெக்ஷன் வர வர, தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு விஷயமா எங்கள் thalapathy தெரிக்க விடுவார் அப்படின்னு vijay அவர்களுடைய ரசிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பட் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரசிக மனப்பான்மையிலேயே அந்த முட்டு கொடுக்கணும்னு இருக்காங்களா, இல்லை உண்மையிலே தொண்டர்கள் மனப்பான்மைக்கு மாறிவிட்டார்களா அப்படின்றது தெரியல. எனிஹவ் vijay அவர்கள் பேசாமல் விட்டது தவறு தான். இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி முக்கியமான ஈவெண்ட்ஸில் முக்கியமான தலைவர்களின் பிறந்த நாளோ நினைவு நாளோ அவர்களை பற்றிய நினைவு vijay அவர்களால் பகிரப்படும் அப்படின்றத இனிமேல் நம்பலாம். இந்த முறை செய்த தவறை மீண்டும் vijay அவர்கள் செய்ய மாட்டார் அப்படின்னு நம்ம நம்புவோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.